ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ராஜேஸ்வரியை செம்மையாக விஜய் பண்ணதில் ராஜேஸ்வரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. இதனால நம்ம ஹீரோயினுக்கு என்ன ஆபத்து வருமோ அப்படின்ற ஒரு ஃபீல் நீங்களும் ஃபீல் பண்ணால் நாம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய்க்கு வந்து நம்ம ஹீரோயினை தப்பாக பேசினது ரொம்ப தப்பாக அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல அவளுக்கு சப்போர்ட் பண்ணது வேற லெவல். ஒரு கேரக்டரை பற்றி தப்பாக பேசுறது ரொம்ப தப்புக்கா, நீ என்ன பண்ணு, ஜஸ்ட் மன்னிப்பு கேளு அப்படின்னு இவ்வளோ சதுசாதாரணமாக சொல்கிறாரு. ஆனால் நம்ம ஹீரோயின் ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னா ஒரு உத்தரதாண்டவம் ஆடுறாரு. ஒரு வேளை ஒய்ஃப் அப்படின்ற ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க, உரிமை அப்படின்றதுனால தான் அவங்கள்ட்ட பண்ணுறாங்க. அக்கா மேலே ஒரு வேளை உரிமை இல்லையோ அப்படின்னு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி எடுத்துக்கிறதா இல்லை என்னப்பா இது, நீங்கள் ஹீரோயினுக்கு மட்டும் ஒரு பட்சமாக இருக்கீங்க அப்படின்னு தோன்றதான்னு தெரியல. ஸோ அந்தளவுக்கு தான் விஜய் நடந்திருக்காரு. என்ன ஒரு விஷயம், மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காரு. மன்னிப்பா? அவங்க பண்ண விஷயம் என்ன தெரியுமா? அவங்க வந்து கேரக்டர் அசசினேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எப்பேற்பட்ட தண்டனை வேணால் கொடுக்கலாம், அவ்வளோ சீக்கிரம் இவங்களெல்லாம் விட முடியாது, இது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னோடனே நம்ம ராஜேஸ்வரி எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம கேரக்டர் அசோசியேஷன் பண்ணதில் எவ்வளோ பெரிய விளைவு வரதோட ஜஸ்ட் ஒரு மன்னிப்பு தானே, அதை வச்சு நம்ம வேறு லெவலில் பார்த்துக்கலாம் அப்படின்னு உடனே சாரி அப்படின்னோடனே அவங்க நம்ம அன்னபூர்ணி எதிர்பார்க்கவே இல்லை. என்னது இவங்க சாரி கேட்டுட்டாங்களா, தேவைதான், சும்மாவா இவங்க என்னென்ன பண்ணாங்க, இவங்களுக்கு என்ன சரியான ஆப்பு பத்தாது அப்படின்றது தான். என்ன இப்பொழுதைக்கு நம்ம ஹீரோயின்ட்ட சாரி கேட்டது செம சந்தோஷம். ஸோ விஜய்க்கும் கொஞ்சம் திருப்தியாக இருந்திருக்கும். இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் விஜய்கிட்ட இருந்த மாற்றத்துக்காக ஒரு வேளை கோயிலுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு தான் தோணுது. நன்றி சொல்ல. ஸோ சாமி போய் கும்பிட்டுருக்காங்க. கும்பிட்டு வந்த பிரசாதத்தை நீங்கள் ஏங்க வில்லி இவங்கள்ட்ட போய் கொடுக்குறீங்க, இவங்க உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க, நீங்களா ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க. நீட்டினதுக்கு ஏற்கனவே கடுப்பில் இருக்காங்க. இந்த விஜயால் இவள்கிட்டலாம் என்னை மன்னிப்பு கேட்க வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்டான், இவன் இப்படி பண்ணுவான் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற காண்டில் ராஜேஸ்வரி இருக்காங்க. அந்த டைமில் பிரசாதம் நீட்டினா என்ன ஆகும், அந்த காண்டோட என்னடி அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதமாக இந்தா புடி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தட்டி விட்டுறாங்க. கீழே விழுந்துருது. என்னை அசிங்கப்படுத்திட்டல, இனி ராஜேஸ்வரி யார் அப்படின்றத இனி பார்ப்ப, இனி நீ கதறுவ, என்ன ஒவ்வொரு விஷயமும் நான் எப்படி வச்சு அடிக்க போகிறேன்னு மட்டும் பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இவங்க அடங்க மாட்டாங்களாட்டிருக்குதே அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயின் பார்க்குறாங்க. ஆனால் ராஜேஸ்வரி ஒரு விஷயம், நல்லவங்களுக்கு எப்பயுமே நல்லா தான் அது நடக்கும். அதே மாதிரி நம்ம ஹீரோயின் இறங்கி அடித்தாங்கன்னா நீங்கள்லாம் தாங்க மாட்டீங்க. அவங்க விஜய்க்காக தான் ரொம்ப பொறுமையாக போயிட்டுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ராஜேஸ்வரி ஆட்டோ எவ்வளோ தூரம் போகுதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.